நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பெருமாள்சாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நமது மனித உடல் ஓர் அதிசயம்தான். உடம்புல இருக்கும் உறுப்புகள் அவை எப்படி செயல்படுகின்றன, உடலின் ஆரோக்கியத்துக்கு அவை எப்படி உறுதுணையாக இருக்கின்றனன்னு ஆராய்ஞ்சி பார்த்தா நமது உடலும் அதில் உள்ள உறுப்புகளும் அதிசயம்தாங்கிறத ஒத்துக்குவோம். நமது உடலில் காணப்படும் தசைகளின் எண்ணிக்கை 639. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவன் 1 கிலோ 400 கிராம்லேருந்து 1.5 கிலோ அளவுக்கு மூளையை கொடுத்துருக்கான். எல்லாரும் அதை எப்படி பயன்படுத்துகிறோம்னு எப்பவும் போல நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்குவோம். அந்த மூளையில் மொத்தம் 1200 கோடி நரம்பு செல்கள் இருக்குதான். மனிதன் உயிர் விட்ட 3 நிமிடம் கழித்து மூளைக்கு இரத்த ஓட்டம் நின்றுடும். மூளையில் இருக்கும் மொத்த நியூரான்கள் 1400. மனிதனின் முதுகுத்தண்டு எலும்புகள் 33. நமது உடலின் சாதாரண வெப்பநிலை 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட். மனித உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு சராசரியாக 5 லிட்டர். உடலின் மெல்லிய சருமம் கண் இமை. ஒரு மனித உடலில் இருந்து கிடைக்கும் கொழுப்பை வச்சுக்கிட்டு 10 சோப்பு கட்டிகள் தயாரிக்கலாமா? பெருமாள் சாமி ஐயா, நம்ம உடம்பை பற்றி எவ்வளவு அரிய தகவல்கள் பார்த்தீங்களா? இன்னும் இருக்கு. மனிதனின் கண் நிமிடத்திற்கு 25 முறை மூடி மூடி திறக்குது. நாம ஒரு வார்த்தை பேசும்போது நம்ம முகத்தில் 72 தசைகள் அசைகின்றன. அவனுக்கு நாக்கு நீளமையான்னு கிராமத்தில் சொல்லுவாங்க நிறைய பேசுகிறவனை பார்த்து. மனிதனின் நாக்கின் நீளம் 10 சென்டிமீட்டர். எல்லாருக்கும் அதுதான். மனித உடலில் கெட்டியான பகுதி பற்களில் உள்ள எனாமல். நமது கால் பாதங்களில் 2.5 லட்சம் வியர்வை சுரப்பிகள் இருக்கான். நமது உடல் எடையில் 9% இரத்தத்தினால் ஆனது. இந்த இரத்தத்தில் 91% தண்ணீர் தான். நம் உடல் முழுவதும் ரத்தம் ஒரு முறை சுற்றி வர எடுத்துக்கிற நேரம் 64 வினாடி மட்டுமே. நம்ம உடம்பு தசைகள் உருவாக்கும் வெப்பம் 1 லிட்டர் தண்ணியை 1 மணி நேரம் கொதிக்க வைக்க போதுமானது. நாம் வெளியேற்றும் சிறுநீரில் நீரின் அளவு 96%, யூரியா 2%, கழிவுப் பொருட்கள் 2% இருக்கிறதா ஓர் ஆய்வு தெரிவிக்குது. பெருமாள் சாமி ஐயா, கழிவுங்கிறது எல்லா இடங்கள்லையும் இருக்குது. அவற்றை அப்பப்போ வெளியே தேடணும். கழிவு சேர்ந்துச்சுன்னா ஆபத்து தான். அது உடலுக்கு உள்ளே இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, கழிவு கழிவு தான். நாம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு பழம் எலுமிச்சம்பழம். எம்பளிச்சம்பழம் எம்பளிச்சம்பழம்னு நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லுவார். இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க, அது தப்பு, எலுமிச்சம்பழம்னு நல்லா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் வரமாட்டேங்குது அவருக்கு. எப்படியாவது அவருக்கு அந்த வார்த்தையை வரவழைக்கணும். நமது அன்றாட வாழ்வில் இடம் பிடிக்கிற பழம் இது. வைட்டமின் சி சத்து கொடுக்கக்கூடியது. உடலில் உள்ள கழிவுகளை அகற்ற கொழுப்பை குறைக்க உதவும். எலும்பு உறுதியாக இருக்க எலுமிச்சம்பழத்தின் தோலில் சக்தி இருக்குது. இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வெயிலில் உலர்த்தி பொடி செய்து காற்று போகாதபடி மூடி வச்சுக்கணும். காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றுல சூடான தண்ணியில் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவு கலந்து தேன் சேர்த்து குடிக்கலாம். பெக்டின் என்ற வேதிப்பொருள் இதில் இருக்கிறதுனால உடல் எடையை மிக விரைவாக குறைக்கலாம். நமது உடம்பின் மிகப்பெரிய பகுதியாக விளங்குவது தோல் தான். வளர்ந்த ஒரு மனிதனின் தோல் எவ்வளவு இருக்கும் தெரியுங்களா? சுமார் 2 சதுர மீட்டர் பரப்பான். உடலை நீரிலிருந்தும் வெப்பத்திலிருந்தும் பாதுகாக்கும் போர்வையா இந்த தோல் விளங்குது. தோலில் உள்ள கரும் புள்ளி, பரு, படை, தோல் சுருக்கம், கருமையான திட்டு இவை அனைத்துக்கும் எலுமிச்சம்பழ தோல் பொடி நிவாரணம் அளிக்கும். எலுமிச்சையில் இருக்கும் கால்சியம், வைட்டமின் சி எலும்பை பலமாக்கும். பொதுவாக எங்கும் கழிவுகள் தேங்காதபடி பார்த்துக்கணும், நமது மனசு உட்பட. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.